உத்தரப்பிரதேச மாநிலம் கன்னோஜ் மாவட்டத்தில் சில்வாபூர் என்னும் கிராமம் உள்ளது. அங்கு சர்வேஷ் என்னும் விவசாயி செல்லமாக ஓர் ஆட்டை வளர்த்து வந்துள்ளார். வறுமையின் காரணமாக அந்த ஆட்டுக்கு போதுமான உணவை அவரால் கொடுக்க முடியவில்லை. பசியால் வாடிய ஆடு ஒரு கட்டத்தில் செய்வதறியாமல் தன் எஜமானர் குளிக்க சென்ற சமயத்தில் அவரின் பேண்ட் பாக்கெட்டில் இருந்த பணத்தை மென்று தின்றுவிட்டது. குளித்து முடித்துவிட்டு தன் அறைக்கு வந்து இந்த காட்சியை பார்த்த சர்வேஷ் அதிர்ச்சியில் உறைந்து விட்டார். ஆடு மென்று தின்றது பத்து இருபது ரூபாய் நோட்டுகளை அல்ல, அறுபத்தி ஆறாயிரம் ரூபாயை மொத்தமாக மென்று விழுங்கிவிட்டது. வீடு கட்டுமான பணிகளுக்காக தன் சகோதரரிடம் அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் கடன் வாங்கி வந்துள்ளார் சர்வேஷ். அந்த பணத்தை பசிக்கு சூறையாடிவிட்டது அவர் வளர்த்த செல்ல ஆடு. சர்வேஷ் கோபத்தில் அடிக்க சென்றபோது அவரை பாவமாக பார்த்துள்ளது. மனமுடைந்த சர்வேஷ் ஆட்டை சந்தையில் விற்றுவிட்டார். இந்த சம்பவத்தை கண்ட கிராம மக்கள் சிரிப்பதா வருத்தப்படுவதா என்று செய்வதறியாமல் முழித்துள்ளனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.